என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி-25. இன்றைய தியானத்தின் தலைப்பு ஆசீர்வாதமாய் இருப்பாய். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 9 வரை. கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். ஆதியாகமம் 12:4. ஆசீர்வாதமாய் இருப்பாய். தொடர்ந்து வரும் சில நாட்கள் நாம் ஆபிரகாமை பற்றி படிப்போம். ஆபிரகாம் விசுவாசிகளின் தகப்பன். எனவே விசுவாசிகளாகிய நாம் நம் தகப்பனிடமிருந்து பாடங்களை கற்றுக்கொள்வோம். ஆபிரகாமின் இயற்பெயர் ஆபிராம் என்பதுதான். இதன் பொருள் உயர்வான தகப்பன் என்பதாகும். ஆபிரகாம் என்பதன் பொருள் திரளான மக்களின் தகப்பன் என்பதாகும். ஆதியாகமம் 17:5 முதல் ஆபிராம் ஆபிரகாமாக மாறுகிறார். இன்று நாம் வாசித்த 9 வசனங்களிலிருந்து நாம் 3 காரியங்களை நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ளலாம். முதலாவது, 2ஆம் வசனத்தின்படி நாம் பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எல்லோரும் விரும்புவோம். ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிக்கிறார். 2ஆம் வசனத்தின் முதல் பகுதியில் உன்னை ஆசீர்வதித்து I will bless you. அதே வசனத்தின் இறுதியில் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்கிறது. You shall be a blessing. இந்த இரண்டிற்கும் உள்ள வேறுபாட்டை குறித்து சற்று சிந்தித்தால் புரியும். முதலாவது, நாம் தேவனால் ஆசீர்வதிக்கப்படும்படி நடந்து அவரால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அடுத்தது, மற்றவர்கள் ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை பெறும்படி நாம் ஆசீர்வாதங்களை எடுத்துச் சொல்லும் வாய்க்கால்களாக செயல்பட வேண்டும். ஆன்மீகத்திலும் இவ்வுலக காரியங்களிலும் அவர்கள் மேம்பட நாம் உதவி புரிய வேண்டும். அடுத்து 5ஆம் வசனத்திலே ஆபிரகாமின் கீழ்ப்படிதலை காண்கிறோம். ஆபிரகாமின் தகப்பன் ஊர் என்ற இடத்திலிருந்து புறப்பட்டு ஆரான் மட்டும் வந்து அங்கே இருந்து விட்டான். ஆதியாகமம் 11:31. கர்த்தர் உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்கிறார். நாம் எங்கே போவது என்ற கேள்வி பிறக்கிறதல்லவா? நம் தேசம், இனம், தகப்பன் வீடு ஆகியவற்றில் உள்ள மூட நம்பிக்கைகள், வேண்டாத பாரம்பரிய பழக்க வழக்கங்கள், சண்டை சச்சரவுகளை விட்டுவிட்டு தேவனிடத்தில் நெருங்கி சென்று அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தால் போதும்.
இறுதியில் ஆபிராம் மோரே என்னும் சம பூமியிலும் பெத்தேலுக்கு அருகிலும் பலிபீடங்களை கட்டுகிறார். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறார். பலிபீடங்கள் நாம் நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை சொல்லும் அடையாளங்கள். அடிக்கடி நாம் நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அவரை தொழுது கொள்ள வேண்டும். நமக்கு ஆண்டவரை ஆலயத்தில் தொழும் வழக்கமும் வேண்டும். நினைக்கும் போதெல்லாம், நன்மைகள் கிடைக்கும் போதெல்லாம் அவரை நினைத்து மனதார நன்றி சொல்லும் பழக்கமும் இருக்க வேண்டும். ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிவதற்காக நாடு, உறவு, வீடு ஆகியவற்றை இழக்க வேண்டியதாயிற்று. நாம் இப்படி தேவனுக்கு கீழ்ப்படிவதற்காக எதையாவது துறந்திருக்கிறோமோ? ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிவதற்காக நாடு, உறவு, வீடு ஆகியவற்றை இழக்க வேண்டியதாயிற்று. நாம் இப்படி தேவனுக்கு கீழ்ப்படிவதற்காக எதையாவது துறந்திருக்கிறோமா? ஜெபம். தேவனே, ஆபிரகாமின் தேவனே, ஆபிரகாமை போல் கீழ்ப்படுகிறேன். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல என்னையும் ஆசீர்வதியும். ஆமேன்.